வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா தீபாவளி ஸ்பெஷல் colourful gheeluddu தாங்க செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியானது. கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால சில்ட்ரன்ஸு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டேங்க. 1.5 கப்புக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் குக்கிங் சோடா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலக்கலாங்க. எடுத்தோடனே எல்லாத்தையும் கொட்டிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றலாம். நான் எனக்கு மொத்தமாக 2.25 டம்ளர் தேவைப்பட்டது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறும்போது கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும் மாவு. அதே நேரத்தில் தண்ணி அதிகமாயிராமையும் இருக்கும். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருந்துடக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா பூந்தி வந்து நமக்கு ஒரு மாதிரி சப்ப சப்பையாக வரும். பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக இருக்கணும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை 2 பவுலுக்கு மாற்றிக்க போகிறேன். இப்போ மீதி இருக்கிறத அப்படியே வச்சிடலாம். ஒன்றில் பச்சை கலர், இன்னொன்று ரெட் கலர். இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து வச்சுக்கலாம். விஸ்கு வச்சு இந்த பக்கம் ஒரு கலக்கு, அந்த பக்கம் ஒரு கலக்கு கலக்கணும்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஒரு கலரை நல்லா கலந்ததுக்கப்புறம் அந்த விஸ்கை நம்ம வாஷ் பண்ணிட்டு தாங்க அடுத்த கலரை கலக்கணும். அதோடவே போட்டோம்னா ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆயிரும். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி clock wise, anti clock wise இந்த மாதிரி கலக்கணும்னாக்க நமக்கு ஈஸியாக கலர் மிக்ஸ் ஆகிடும்.
இப்போ 3 கலர்லேயும் மாவு ரெடியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம பாகு வைக்கிறதுக்காக நான் 1.25 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். எனக்கு மீடியமாக இருந்தால் போதுங்க, அதனால் 1.25 கப்பு எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட குறைய உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நான் சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு நெய் ஊற்றிக்கலாம். நான் இதை முழுக்க முழுக்க நெய்யில் தாங்க பொரிக்க போகிறேன். நீங்கள் எண்ணெய் பாதி நெய் பாதி கூட ஊற்றிக்கலாம். இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து தெரித்து பார்த்தோம்னாக்க காஞ்சிருச்சா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இப்போ இந்த மாதிரி ஜல்லி கரண்டியை வச்சு நம்ம ஊற்றும்போது தானாகவே வழியுங்க. அதுதான் சரியான அளவில் நம்ம மாவு கலக்கியிருக்கோன்னு அர்த்தம். முடிஞ்ச அளவு நீங்கள் ஃப்ளாட்டான வாணலியாக பார்த்து எடுத்துக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ நல்லா ஹீட்டில் இருக்கணுங்க. அப்போ தான் இது நல்லா பொரிஞ்சு வரும். அதே நேரத்தில் மிக்சர் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு பொரிய விட்டுறக்கூடாது. ஒரு 90% வெந்தால் போதும். சலசலப்பு அடங்குற டைமில் நம்ம வெளியே எடுத்துடலாம். அதே நேரத்தில் நம்ம அரைகுறையாக வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு பச்சை வாசனை அடிக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, லைட்டாக சலசலப்பு அடங்க போகிற டைமில் வெளியே எடுக்கணும்னு. இப்போ நம்ம அடுத்து பச்சை கலர் ஊற்றிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்தோம்னாக்கா ஒட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ வெளியே எடுத்துடலாம். இப்போ அடுத்து நார்மலாக நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஊற்றலாம். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லா மாவையும் பொரித்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா எல்லா மாவும் பொரித்து எடுத்தாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பூந்தி, பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குது. அதே டைமில் இந்த பக்கம் நமக்கு பாகும் காஞ்சிருச்சு. நல்லா ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற பூந்தியை உள்ளே கொட்டிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் நம்ம பாகுக்கு படுற மாதிரி நல்லா கலந்து விட்டு அப்படியே வச்சிடலாங்க. நல்லா உறிஞ்சிக்கும். ஒரு அரை மணி நேரம் வச்சிட்டோம்னா பாருங்கள், அரை மணி நேரம் வச்சுட்டேன் நான். நல்லா பாகு ஒரு சொட்டு கூட இல்லாமல் நல்லா உறிஞ்சிருச்சு பூந்தி எல்லாமே. இப்போ இதில் நான் வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். ஒரு சின்னூண்டு அளவுக்கு நான் வந்து பச்சை கற்பூரம் சேர்க்குறேங்க. இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்தது வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி திருப்பதி லட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு 2-3 எபிசோடுக்கு முன்னாடி போட்டிருப்பேங்க, அதையும் பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு.
என்ன தான் கரண்டியால் கலந்தாலும் நம்ம கையால் கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். இந்த நட்ஸ் எல்லாம் எல்லா பக்கமும் வர மாதிரி கலந்துக்கலாம். அப்படியே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், உருண்டையும் நல்லா சூப்பராக வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், லட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு உருண்டை பிடிக்கலாம் பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கலர்ஃபுல் gheeluddu தீபாவளி ஸ்பெஷலாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.